வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். நம்ம போன வாரத்தில் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து செம்மையாக சரிஞ்சது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது தங்கத்தோட விலை. வெள்ளியோட விலையும் நான்காயிரத்துக்கு மேலே சரிஞ்சிருக்கு. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் எந்த அளவுக்கு சரிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு நூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில நம்மளுக்கு ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயில காணப்படுது. வரவிருக்கும் வாரத்துல மூன்றாயிரத்துல இருந்து அதிகபட்சமா ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளையில இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதா இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா இந்த வாரத்திலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து முன்னூத்தி பன்னெண்டு ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இரநூறுல இருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து நாலாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்லை ஐயாயிரம் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்துல இருக்கு, எவ்வளவு சரிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து நூத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரு ஒரு லைக் போடுங்க. இப்போ வந்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எந்த மாதிரி இருக்கு, எவ்வளவு சரிங்கிறத பார்க்கலாம். எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. இப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. மேலும் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுல இருந்து அதிகபட்சமா என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு நான்காயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையும் சரிய போகுது. அதனால வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் இப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா போன வாரத்தோட முதல் பகுதியில் உலக சந்தையில ரெண்டாயிரம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து எழுநூத்தி முப்பது நாற்பது டாலர் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்பட்டுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு சரிஞ்சு நம்மளுக்கு இப்போ ரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பது டாலருக்கு கீழே வந்திருக்கு. இப்படி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலருக்கு கீழே வந்த காரணத்தினால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக சரிஞ்சிட்டு இருக்கு. அதே போல மேலும் சரியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக புதிய புதிய ஏற்றங்களை பெற்று வருது. புதிய புதிய ஏற்றங்களை பெற்று வரதுனால என்ன ஆகுதுன்னா வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதை சார்ந்து சரிய போது. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை மாதிரியே அமெரிக்க டாலரின் மதிப்பும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஐந்து ரூபாய் இல்லை எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா வரைக்கும் வரவிருக்கும் வாரத்துல உயர்வதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு.